ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒரு சமயம் மகா பெரியவாளோட அவதார திரு நட்சத்திர நாளான அனுஷ நட்சத்திர நாள்ல அவரை நிறைய பேர் தரிசிக்க வந்திருந்தா. அந்த கூட்டத்திலே வயசான பாட்டி ஒருத்தி இருந்தா. அவளை பார்த்ததும் சைகை காட்டி கூப்பிட்ட பெரியவா, எல்லாம் க்ஷேமமா நடக்கிறதா, எப்படி இருக்கான் உன்னோட சீமந்த புத்திரன் அப்படி என்று கேட்டார். மகா பெரியவா, உங்க ஆசீர்வாதத்திலே எல்லாம் நல்லபடியா நடக்குது. புத்திரன் ஒரு அக்கறையும் இல்லாம ஏதோ இருந்துருக்கான். குடி இருக்கிற அகம்தான் முழுக்க பொத்தலாகி ஒழுகி கொண்டிருக்கு. நீங்க அனுகிரகம் பண்ணி கொஞ்சம் சீர்படுத்தி கொடுக்க சொன்னா தேவலை. பாட்டி சொன்ன பதிலை கேட்டதும் எல்லோருக்கும் அதிர்ச்சி. என்ன இவ வீடு பேரையே தரக்கூடிய ஆச்சாரியா கிட்ட குடியிருக்கிற வீடு ஒழுகிறது, அதை சரிப்படுத்தி கொடுங்கன்னு கேட்கிறாளே, ஆளாளுக்கு முணுக்க ஆரம்பிச்சா. அதையெல்லாம் லட்சியம் பண்ணாம இந்த சேத்திரத்திலே மழையா, காஞ்சிபுரம் தான் காஞ்சி போயிருக்கே அப்படி என்று கேட்டுவிட்டு சிரித்தார் பெரியவா. இல்லையே, முந்தா நேத்து கூட பெஞ்சுதே, அப்பத்தான் அகம் முழுக்க ஒழுகி எல்லாம் நனைஞ்சு போயிடுத்து என்று சொன்னாள் பாட்டி. ஓ, சின்ன மழைக்கே ஒழுகிறதா, அப்படின்னா மாத்தி ஏற்பாடு பண்ணிடுறேன் மகா பெரியவா. யாரோ இருப்பா அந்த பாட்டின்னு யோசிச்சா. பலர் வழக்கமா வரவா சிலர் விவரம் சொல்ல ஆரம்பிச்சா. சின்ன வயசிலே வாழ்க்கையை இழந்துட்டா. அந்த பாட்டி ஆத்துக்காரர் வழியிலே ஏகப்பட்ட சொத்து அவளுக்கு வந்தது. சின்ன பொண்ணா அவ இருந்ததாலே பலரும் அவளை ஏமாத்தி அதையெல்லாம் பிடுங்கிக்க பார்த்தா. ஆனா மகா பெரியவ மேல அபிமானம் உள்ள குடும்பத்திலே அந்த பொண்ணு சட்டுன்னு எல்லா சொத்தையும் காமாட்சிக்கே அப்படி என்று சொல்லிட்டா. பெரியவா எவ்வளவோ மறுத்தும் சொன்ன வாக்கு சொன்னதுதான். மடத்துக்கு ஒரு ஓரமா தங்கிக்கிறேன்னுட்டா. அப்புறம் பெரியவாதான் மடத்திலே சொந்தமா இடத்திலே இருந்த ஒரு வீட்டை அவளுக்கு ஒதுக்கி கொடுத்தார். சின்ன பெண்ணா இருந்த அவ இன்னைக்கு இதோ இவ்வளவு கிழவி ஆயிட்டா. ஆனா மகா பெரியவா மேல அவளுக்கு இருக்கிற பக்தி மட்டும் குறையவே இல்லை. பெரியவா கிட்ட உத்தரவு வாங்கிறதுக்காக நமஸ்காரம் பண்ணினா பாட்டி. அந்த சமயத்திலே அங்கே வந்தா சிலர். ஒரு தாம்பாளத்திலே சில பத்திரிகைகளை வச்சு காமாட்சி அம்மன் கோவிலோட பிரம்மோற்சவ பத்திரிகை அப்படி என்று பவ்யமா கொடுத்தா. கலெக்டருக்கு அறங்காவலருக்கு எல்லாம் கொடுத்துட்டு கடைசியா போனா போறதுண்டு எனக்கு தரையிலாக்கும். இந்த மடத்துக்குன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு தெரியுமில்லையோ? மொத்த பத்திரிகையை எங்கே தரணுங்கிறதும் தெரிஞ்சிருக்குமே. எல்லா சம்பிரதாயத்தையும் மீறி நடந்துட்டா எப்படி? போங்கோ, போயிட்டு இங்கே எந்த முறைப்படி வரணுமோ அப்படி வாங்கோ. மகா பெரியவா சீற்றத்தை பார்த்து நடுங்கி போனவா அப்படியே திரும்பி போனார்கள்.
அவாள்ல ஒருத்தரை சொடக்கு போட்டு கூப்பிட்ட பெரியவா, ஆமா, வடக்கு சன்னதியிலே நீ குடியிருக்கிற அகத்துக்கு பக்கத்திலே இன்னும் இரண்டு அகம் இருக்கே, அங்கே யார் இருக்கா என்று கேட்டார் பெரியவா. இரண்டு பேர் பெயரை சொன்னார் அவர். அவர்கள ஒருத்தரோட பெயரை சொன்னா பெரியவா, அவர்தான் மேலே போயிட்டாரே, அவரோட வாரிசுகளும் ஏதோ ஆபீஸ்லே வேலை செஞ்சுட்டு இருக்கா, மடத்திலே வேலை செய்யறவாளுக்குத்தானே நாம வீடு கொடுக்கணும், அவ யாரும் தானே அங்கே வேலை செய்யலையே, அப்புறம் அவளுக்கு ஏன் அந்த வீட்டை விட்டிருக்கேள்? அவர்கள் திகைத்து நிற்க ஆச்சாரியார் தொடர்ந்து சொன்னார், ஒன்று பண்ணு, அவளை அங்கேருந்து புறப்பட சொல்லிட்டு இந்த பாட்டி நாரணிக்கே ஆத்துக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுங்கோ. பெரியவா பேச்சுக்கு மறுப்பேது? அப்படியே செஞ்சு முடிச்சா. இது நடந்து மூன்று மாசத்துக்கு அப்புறம் ஒரு நாள் காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டு வடக்கு சன்னதி வழியா நடந்து வந்து கொண்டிருந்த பெரியவா சட்டென்று ஒரு வீட்டின் முன்னால் நின்னார். என்னவோ ஏதோ என்று எல்லோரும் குழம்ப, இரண்டு மூணு நாளா பாட்டி மடத்துக்கு வரக்கானோம், உள்ள போய் பாரு, உடம்பு கிடம்புக்கு முடியலையோ என்னவோ. உடன் வந்த பக்தர்கிட்டே உத்தரவிட்டார் மகா பெரியவா. பெரியவா உத்தரவுப்படி அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு பக்தர் அப்படியே திகைத்து விட்டார். ஒரு குமுட்டி அடுப்பு, ரெண்டே ரெண்டு பாத்திரம், இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. வீட்டிலே அங்கே ஒரு மூலையிலே முடங்கி முனகிக் கொண்டிருந்தா அந்த பாட்டி. அவளை பார்த்ததுமே காய்ச்சல் என்று புரிந்தது. பெரியவா வாசல்ல நிற்கிறா. விஷயத்தை அந்த பக்தர் சொன்னதுதான் தாமதம். அத்தனை அவஸ்தையும் மறந்து சட்டென்று எழுந்து ஓடோடி வந்து மகா பெரியவா திருவடியிலே விழுந்தா. சர்வேஸ்வரா, எனக்கு அனுகிரகம் பண்றதுக்காக என்னை தேடிண்டு நீயே வந்துட்டியா அப்படி என்று சொல்லி பிரதட்சணம் பண்ணினா. வலம் வந்த வேகத்திலேயே அந்த பாட்டியோட காய்ச்சல் குணமாகி அவள் பூரண குணம் அடைஞ்சிட்டான்னு புரிஞ்சது. பரமாச்சாரியாலே தேடிண்டு போய் பார்க்கறான்னா அந்த பாட்டி எவ்வளவு பெரிய பாக்கியசாலி அப்பத்தான் எல்லோருக்கும் புரிஞ்சது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.